மத்தியஸ்தம் என்ற பெயரில் சாமுவேல் ஜெரோம் பண மோசடியில் ஈடுபட்டு இருப்பதாக ஏமனில் கொல்லப்பட்ட மஹ்தியின் சகோதரர் அப்துல் ஃபதா மஹ்தி பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். nimisha priya விவகாரத்தில் பணத்தை திரட்டி மோசடி செய்துள்ளதாகவும் ஜெரோமை அப்துல் மஹ்தி சாடியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் nimisha priya குடும்பத்தினரும் ஏமாற்றப்பட்டுள்ளதாக சேவ் நிமிஷா கவுன்சிலும் கூறியிருக்கிறது. ஏமன் நாட்டில் மஹ்தி என்பவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் nimisha priya சிறையில் இருக்கிறார். அதற்காக அவருக்கு கடந்த வாரம் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவதாக இருந்தது. இருப்பினும் பல்வேறு தரப்பினரும் எடுத்த முயற்சிகளால் மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வருகிறது. அந்த நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் மன்னிப்பை கோரலாம். அவர்களுக்கு தியா எனப்படும் இரத்த பணம் கொடுத்து மன்னிப்பை கோரலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்போது முழு வீச்சில் நடந்து வருகிறது. மஹ்தி குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு மன்னிப்பு கோரி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. இதற்கிடையே nimisha priya வழக்கில் மிகவும் முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்து மஹ்தியின் சகோதரர் அப்துல் ஃபதா மஹ்தி இப்போது சில பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதாவது சமூக ஆர்வலராக தன்னை காட்டிக்கொண்ட சாமுவேல் ஜெரோம் நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக அப்துல் ஃபதா மஹ்தி சாடியிருக்கிறார். nimisha priya பெயரில் திரட்டப்பட்ட நிதியை ஜெரோம் தவறாக பயன்படுத்தியதாக அப்துல் ஃபதா மஹ்தி குற்றம் சாட்டியுள்ளார். ஜெரோம் தன்னை ஒரு வழக்கறிஞர் போல காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும் அப்துல் ஃபதா மஹ்தி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட தனது குடும்பத்தினரின் ஒப்புதல் இல்லாமல், தனது குடும்பத்தினருக்கு தகவலும் தெரிவிக்கப்படாமல் கிரவுண்ட் ஃபண்டிங் மூலம் நிதியை திரட்டியதாக, இதன் மூலம் சுமார் $40,000 நன்கொடைகளை வசூலித்ததாக மஹ்தி குடும்பம் சாடியிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளில் ஒன்றை கூட ஜெரோமால் மறுக்க முடியாது எனவும் காட்டமாக கூறியிருக்கிறார் இறந்து போன தலால் மஹ்தியின் அண்ணன். இது தொடர்பாக அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஏமன் அதிபர் மரண தண்டனைக்கு ஒப்புதல் அளித்த பிறகு தலைநகர் சனாவில் ஜெரோமை சந்தித்தேன். ஜெரோம் மத்தியஸ்தம் என்ற பெயரில் எனது சகோதரர் சிந்திய ரத்தத்தை வைத்து வியாபாரம் செய்கிறார். அவர் தனது மோசடியான கதையை இன்னும் நிறுத்தவில்லை. கண்டிப்பாக உண்மைகள் வெளியே வரும் என கூறியிருக்கிறார். இதற்கிடையே சேவ் nimisha priya கவுன்சிலும் தங்களுக்கும் ஜெரோமுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று கூறியிருக்கிறது. கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி இந்திய தூதரகம் மூலம் அனுப்பப்பட்ட $20,000 தொகையை பெற்ற மறுநாளே ஜெரோம் குழுவை விட்டு வெளியேறியதாக கவுன்சிலின் சட்ட ஆலோசகர் சுபாஷ் சந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நபர்களால் ஏற்பட்ட மனவேதனைக்காக தலால் மஹ்தியின் குடும்பத்தினரிடம் கவுன்சில் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் nimisha priya மற்றும் தலால் மஹ்தி என இரண்டு குடும்பங்களும் ஏமாற்றப்பட்டிருப்பதாக சுபாஷ் சந்திரன் தற்போது கூறியிருக்கிறார். சமூக ஆர்வலர் ஜெரோம் நிமிஷா பிரியாவுக்கு உதவி கொண்டிருக்கிறார் என்றுதான் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் பண மோசடியிலும் அவர் ஈடுபட்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு மஹதியின் சகோதரர் அப்துல் ஃபதா மஹதியால் வைக்கப்படுகிறது. அதேபோல சேவ் nimisha priya இன்டர்நேஷனல் கவுன்சிலும் கூட தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது.
Subscribe to oneindia and never miss an update.